எப்பா எப்பா எப்பா, இந்த சிஎஸ்கே ஓப்பனில் பார்த்தா தான் ஏன் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது. கரண்ட் ஃபார்மை பார்த்தீங்கன்னா நம்ம டெவன் கான்வேயும் சொல்லிக்கிற மாதிரி ஆடல, நம்ம யாருமே சொல்கிற மாதிரி. மற்ற பிளேயர்ஸ் சேர்த்து பாருங்கள், டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மாலாம் பொழந்து கொண்டு இருக்காங்க. ஆனால் நம்ம டீமோட பேட்டர் மட்டும்தான் அங்கே யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஆட மாட்றாங்க. சிஎஸ்கேல ஆக்ஷன் எடுக்கும்போது ரொம்ப குஷியாக இருந்துச்சு. கான்வேக்கிறாரு, ரச்சின்கிறார், திருப்பாதிக்கிறாருன்னு. அடா பாவீங்களா, மற்ற டீமை எடுத்து பாருங்கடா, பொழக்கிறாயா நம்ம அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்லாம். நம்ம டீமை மட்டும் தான் இப்படி இருக்குதான்னு பார்த்தா நிறைய டீம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஆர்சிபி லிவிங்ஸ்டனு சொல்லிக்கிற மாதிரி ஜேக்கப் பெத்தல். சரி விடு, நம்ம கான்வே தான் சரியா இல்லை. நம்ம ரச்சின் பக்கம் திரும்பலான்னு பார்த்தா இவன் எல்லா லீகும் சூப்பராக ஆடுறான், டி டுவெண்ட்டி ஓடிஐ எல்லாமே. ஆனால் ஐபிஎல்னு வந்தாலே அங்கே சொதப்பிட்டு போயிடுறான் நம்ம க ரச்சின். எல்லா மேட்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மேட்ச் ஆடினா ஒரு மூணு மேட்ச் அடிச்சிடறான், மூணு மேட்ச் அவுட் ஆயிடுறான். அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம ரச்சினுக்குறான். இவனை வச்சு போவோம் போட்டுச்சு. அப்படி திரும்பி நம்ம இவர் பக்கம் போனால் ராகுல் திரிபாதி பார்த்தா கரண்ட் ஃபார்மாக பார்த்தா அந்தளவுக்கு அவர் சொல்லிக்கிற மாதிரி ராகுல் திரிபாதியும் ஆடல. சரி எஸ்ஆர்ஐ செஞ்சு கொடுத்தாரு. அது மாதிரி நம்ம த்ரீல வந்து நம்ம சுரேஷ் ரெய்னா எடுத்து நெருப்பு வரா பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு கம்மியாகுது. இவங்களும் இவங்களும் சரி ஆட மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம சிஎஸ்கே இருக்குது. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு நல்ல டீமாக தான் இருக்குது. இருந்தாலும் போலிங் கொஞ்சம் இல்லாமல் பேட்டிங் இவங்க ஆடினா தான் அவங்க மேட்ச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்படி நம்ம இவர் கான்வே அடிச்சு கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இருந்தாருன்னு ஓகே. இப்போ இருக்கிற எல்லா ஜேஎஸ்கே மேட்ச் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப படுமோசமாக ஆடுறாங்க. ஒரு பக்கம் கன்ஃபார்ம் நம்ம ருத்ராஜ் கன்ஃபார்மாக ஆடுவார். நம்பர் த்ரீல ஆட சொன்னால் கூட அவர் ஆடுவார், இல்லைனா ஓப்பனிங் ஆட சொன்னால் கூட ஆடுவார். அவரை பற்றின கம்பல்சரி ஐபிஎல்னாலே பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருவார். மற்றபடி அவருக்கு பார்ட்னர் தான் இப்போ வந்து கரெக்டாக அமையல. இப்போ ராகுல் திரிபாதி ஆட விட்டு அவர் எப்படி ஆடுவார்னு தெரியல. அதிரடிக்கு பேர் போனவர் அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா க ரச்சின் வந்து மூணு பாலில் மூணு மேட்ச் ஆடினா மூணு மேட்ச் ஆட மாட்டார். கான்வே பக்கம் போனால் ஆஹா, எனக்கு என்னவோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சிஎஸ்கே தெரிஞ்சு கான்வே வச்சு தான் போவாங்க. தொடர்ந்து ஒரு ஆறு மேட்சாக ஃபெயிலியர் ஆனால் தான் அப்புறம் நம்ம ரச்சின் பக்கம் திரும்புவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். பேக்கப் எடுத்து வச்சுக்கிறாங்க. ரச்சினை வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து லாஸ்ட் ஃபைனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் ஃபைனலில் லாஸ்ட் மேட்ச் குவாலிஃபை ஆகும்போது நம்ம ஆர்சிபி பொழந்தாருது அவர் தான், வேறு யாருமே அங்கே ஆடல. அவர் மட்டும் இன்னும் ஒரு பத்து ரன் இருபது ரன்னு கிட்ட ஒரு ஃபாட்டாக இங்கே ஆடி இருந்தாருன்னா மேட்ச் நம்ம பக்கம் திரும்பி நம்ம ஃபைனல் போயிட்டுருப்போம். இருந்தாலும் பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நிறைய மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ருத்ராஜ் தலைமையிலான அணியில் வந்து மாற்றம் இருக்கும். நம்ம த்ரீல கன்ஃபார்மாக நம்ம ராகுல் திரிபாதி ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓப்பனர் ருத்ராஜ் அந்த கான்வேவா ரச்சினா அந்த ஆறு மேட்ச்க்கு அப்புறம் தான் முடிவு செஞ்சு எதுவுமே. முதல் மேட்ச்சை கன்ஃபார்மாக டெவன் கான்வே கம்பல்சரி ஆடுவார். அடுத்த ஆறு மேட்ச்சில் வந்து நம்ம ரச்சின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கான்வே சொதப்ப ஆரம்பிச்சா ரச்சினை டக்குன்னு கூட்டினது கூட வாய்ப்பு இருக்குது. ஃபார்மில் யார் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாளைக்கு செயல்படணும் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி ஒன்றரை மாதம் தான் இருக்குது ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே போக போக தெரிஞ்சிடும் எப்போ எப்போ ஸ்டார்டிங் டேட்டில் சொல்லிட்டாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.